கர்ம வீரர், கல்வி தந்தை, மக்கள் தலைவர் கு. காமராஜர் அவர்களின் நூற்றி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாளை முன்னிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில செயலாளர் பி. சுரேஷ் பாபு தலைமையில் மத்திய சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கலை பிரிவு தலைவர் ப. சந்திரசேகர் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகளுக்கு விருது வழங்கும் நிகழ்ச்சி மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி சூளை டி கே முதலி தெரு ஆனந்த கிருஷ்ணன் தெரு சந்திப்பில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு எழும்பூர் சர்க்கிள் தலைவர்கள் எம் டி சூர்யா, சிவாலய ஜாஃபர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் துணைத் தலைவர்கள் ஆ. கோபண்ணா, பொன் கிருஷ்ணமூர்த்தி, கே. சிரஞ்சீவி, பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் துரை சந்திரசேகர் எம்எல்ஏ ஆகியோர் கலந்து கொண்டு கர்மவீரர் காமராஜரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்து சிறப்பித்தனர். அதனைத் தொடர்ந்து சுமார் இருபதுக்கும் மேற்பட்ட காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகள் மற்றும் அப்பகுதியில் நீண்ட காலமாக காங்கிரஸ் கட்சியில் பணியாற்றிய G Dilli Babu, Choolai Ramalingam, R D Kumar, K M garden Nithyanandam, Puliyampatti Rajendran, Jayachandran, Periyamet Bhaskar, T P Anandan, வழக்கறிஞர் K Jayakaran, depot K Vijaya, T L V Dhanalakshmi, Bilal, Mohanarangam, V Sanjay, Purasai J Vincent, Ira Shankar, Villapuram Kumar, K G Asokan மற்றும் ஏ கேப்ரியல் ஆகியோருக்கு சால்வை அணிவித்து விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்ச்சியில் A Dhanraj, golden Rafiq, P E Puthanesan, Rajendra Sivam, P Rajalakshmi, Sumathi Ezhumalai, J Balaji, J Kubendran, M Manmadhan, M Sekar, Solvendar, Karthikeyan, Prakash, Kodi Dillibabu, Melvin Samuel, Madan, Kullapuram Raja, Diwakar Motilal, Sivasubramaniam உள்ளிட்ட காங்கிரசார் பலர் கலந்து கொண்டனர்.